கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. செப்பனியா 3வது அதிகாரம் 15வது வசனம். கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். இந்த வசனத்திலே நாங்கள் பார்க்கிறோம், இன்றைய நாளிலே கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் சொல்லுகிற காரியம் என்னவென்று சொன்னால், தீங்குகளை விலக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வசனத்தின்படி பார்க்கிற பொழுது எங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய சத்துருக்கள் நம்முடைய வாழ்க்கையிலே பலவிதமான தீங்குகளை செய்திருக்கலாம், அல்லது இந்த நாட்களிலே தீங்கு செய்வதற்கு சத்துரு திட்டம் பண்ணி இருக்கலாம். ஆனால் கர்த்தர் இந்த நாளிலே உங்கள் வாழ்க்கையிலே சொல்லுகிற காரியம் என்னவென்று சொன்னால், தீங்குகளை நான் அகற்றுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். கடந்த காலங்களிலே பலவிதமான நஷ்டங்கள் நமக்கு உண்டாகி இருக்கலாம், பலவிதமான இழப்புகள் உண்டாகி இருக்கலாம், பலவிதமான தோல்விகளை நாங்கள் சந்தித்திருக்கலாம். அதனால் ஏற்பட்ட ஆக்கினைகளை கர்த்தர் இன்றைய நாளிலே அகற்றுவேன் என்று இன்றைய நாளிலே உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறதை பார்க்கிறோம். சத்துரு உங்களுக்கு முன்னால் நிற்க முடியாதபடிக்கு கர்த்தர் இந்த நாளிலே கர்த்தர் வார்த்தையை கொடுக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தர் இந்த நாளிலே சத்துருக்களை விலக்கினார் என்று வேதத்திலே பார்க்கிறோம். கர்த்தர் இந்த நேரத்திலே இருந்து உங்கள் நடுவில் இருக்கிறார். அவர் இன்றைய நாளிலே உங்கள் நடுவிலே இருக்கிறார் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். இனி உங்களுக்கு தீங்கு இல்லை என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளை மாற்றுகிறார். உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய சத்துருக்கள் எல்லாவற்றையும் விலக்கினார் என்று பார்க்கிறோம். கர்த்தர் இந்த நாளிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்கிறார். அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆக்கினைகளையும் அகற்றுங்க, தீங்குகளை விலக்குங்க ஆண்டவரே. அவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய சத்துருக்களின் கிரிகைகள் எல்லாம் ஆண்டவரே எல்லாம்